அடே அப்பா, நடந்து வரதுக்கெல்லாம் வாசிக்கிறீங்க எப்படி இப்படியெல்லாம்? இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள்.
என்ன நாள்?
அப்பா கண்ணுங்கிறதுமா காவல். காவல் பண்ணுவோமா இல்ல காதல் பண்ணலாமா?
நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, நாங்க
அப்படியா? அப்ப அந்த பாசமுள்ள பாண்டியரோட காதல் பண்ணுவோம். பாசமுள்ள பாண்டியரு பாட்டு கட்டும் பாவலரு,
பசமுள் பாண்டியரு பாவலரு ஏய் ஓடுறா.
பாட்டு கட்டும் பாவலரு ஆட விளையாட மேட போடட்டுமா, கூட உங்க கூட ஒரு மாலை போடட்டுமா,
பசமுள் பாண்டியரு
பாட்டு கட்டும் பாவலரு
பாவலரு
நெத்தியில வச்ச பொட்டு வச்சுக்கிட்டே
வச்சப்பட்டு இஷ்டப்பட்டு
உத்தமினா வெக்கப்பட்டு
வாங்கித்தானே கூறப்பட்டு வெட்டப்பட்டு இஷ்டப்பட்டு
நெத்தியில வச்ச பொட்டு வச்சுக்கிட்டே உத்தமினா ஒத்துக்கிட்டு வாங்கி கொடு கூறப்பட்டு கண்ணால நூறு வகை போடுகிற பொம்பளை நிக்காம கனவு வரு உன்னால, கண்ணால நூறு வகை போடுகிற பொம்பளை நிக்காம கனவு வரு உன்னால, அச்சாரனா வைக்காம பாசமுள்ள
கூறப்பட்டு பாண்டியரு பாவலரு
பாட்டு கட்டும் கொழுந்து வெத்தலை எடுத்து எடுத்து கொழுந்து வெத்தலை எடுத்து எடுத்து கொழுந்து மறந்து மறந்து மறந்துடாம புதிய பாட்டை பாட சொல்லு, புதிது புதிது புதிதாக புதிய பாட்டை பாட சொல்லு, படிச்ச பாட்டை பாட்டதாரு படிக்க முன்ன கேட்டதா ஹொய் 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 ஹொய்.
குழந்தை கையில கொடுத்து கொடுத்து குழந்தை கையில கொடுத்து கொடுத்து
கட்டழகு ரத்தினமே பொட்டு வச்ச
ரத்தினமே பெட்டகமே
நித்திரைய விட்டு விட்டு
உருரா சுத்தோணுமே பெட்டகமே ரத்தினமே
கட்டழகு ரத்தினமே பொட்டு வச்ச நித்திரைய விட்டு விட்டு
உருரா சுத்தோணுமே.
கட்டான காலை இந்த காலை இந்த ஆம்பள நிக்காம கனவு வரும் கட்டான காலை இந்த காலை இந்த ஆம்பள நிக்காம கனவு வரும் அச்சாரனா வைக்காமதா அரனா அரரரரரரர ஹொய் ஹொய் ஹொய்யா பாசமுள்ள பாட்டு கட்டும் ஆட விளையாட மேட
விளையாடு போடட்டுமா கூட
கூட உங்க கூட ஒரு மாலை போடு.
போடட்டுமா தந்தானா தந்தானா.
தந்தனா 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 தந்தனா. அப்படி வந்தா துரு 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 துருன்னு இருக்கணும். வந்தமா போட்டோமா எடுத்தமா போனமான்னு. அப்ப அம்மா வரணும். அதுக்கு முன்னாடி வீர தேவ.
எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீரமகி. என்ன வாங்கண்ணே, அதே கிராமம் தானே, அந்த ஊர்ல தான் நம்ம இருக்கோம், வாங்க. அதே ஊர் தானே, வாங்கண்ணே. எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீரமகி.
எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கு வீர மகன். சுத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். காடுகர கவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகார கவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் கவ காத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் அவ கத்த உசுர போலதான் நினப்பான்.
சிங்கராச கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் ஒதுங்கும்.
சிங்கராச கம்பெடுத்தா சிங்கம் மொழி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும்.
காலுப்பட்ட பூமியெல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
ஏர்முடிக்கு சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சீர்கொடுக்கு அண்ணன் தம்பி. அடடட எட்டுப்பட்டி சீமையெல்லாம் எம்மா கூத்தாடுற தங்க மகன். சுத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். காடுகர கவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகர கவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் கவ காத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் காவ கத்து உசுர போலதான் நினப்பான்.
சிங்கராச கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் ஒதுங்கும்.
சிங்கராச கம்பெடுத்தா சிங்கம் மொழி தான் உறங்கும்.
காலுபட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
ஏர்முடிக்கு சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சிறுகுடுக்கு அண்ணன் தம்பி. அடட நாடக நாடகம் முன்னும் ஒரு ஊரா இந்த மகன் ஓடுறானே. அப்பா அப்பா என்ன அன்பாலயத்துல எம்மக அழுகிறாளே.
அப்பா
ஏ நாடக நாடகம் ஒன்னும் மாசம் முப்பது இந்த மகன் ஓடுறானே.
ராதாண்ணே
அப்பா அப்பா என்ன அன்பாலயத்துல எம்மக அழுகிறாளே. ஏதந்தானா தனானா தன தானா நானா
MKR
தந்தானா தனானே தனானே நானே.
நான் கட்டி காத்த என் வேப்பமுத்து கம்பெனி குலையா இடிஞ்சு போய் கிடக்கடா. இன்னும் இடியப்பத்துக்கு மாவு வேணும் எங்கனே போய் பிணைகிறானோ. என் தம்பியை ஊரா எங்கிட்டு போனாங்க. இதில் எத்தனை பேர் பைக்கில் வந்தவன் பெட்ரோல் இல்லாமல் தள்ளிட்டு போகிறானோ. இதில் எத்தனை பேர் அடித்த சரக்கு கிருன்னு இருக்கிறதுக்கு அவன் ஊர் தெரியாமல் வேலை ஊரில் போய் கல்யாண மண்டபத்தில் படுத்து கிடக்கானோ. பொம்பளை ஆளுகள்லாம் நெருக்கி காணா. சாணியோட போயிருச்சுங்களா, சாணி தெளிக்க போயிடுச்சாடா பேப்பையன் பையனே.
என்னது அப்படி சொல்றா பரதேசி பையனே? எனக்கு பதறி இருக்குல்லடா.
நன்றி. என்னைய பார்க்கும்போது பொம்பளை ஆளுக்கு பூரா பூச்சி மருந்து வியாபாரி மாதிரியே தெரியும்.
ஆட்டுக்கு கொட்டை வாட்டுற மாதிரியே இருக்கு.
எங்கள் அப்பா பேரை சொன்னால் மேலூருக்கு எங்கிட்டு நேரம் வண்டி ஓடாது.
இந்த நேரத்தில் பசி எப்படா ஓடும்?
சரி சரி, டவுன் பஸ்ஸை சொன்னேன். எங்கள் அப்பா பேரு வேக்குரு.
சொல்றா சொல்லு.
வேண்டாம் அப்படி தூக்கம் வச்சுருக்காது. யாரு வெத்தவில்லையோ. காப்பு கட்டின டேல வெண்டமேனே, நீ எதுக்குடா உள்ள உள்ள வர்ற? மாட்டை அவுத்து விட்டுருவேன் விஜய் மாட்டை. மண்ணை கிளச்சிச்சுன்னா கண்ணில் அடிச்சிடும்.
மா
இது சர்ச்சி மாட்டு. எங்க அப்பா பேரு நம்பிராஜன். எங்க அம்மா பேரு ஸ்டவ் ரிப்பேரு.
சவுறு பேர்னா பேர் வைப்பாங்க.
அங்கேயும் போங்க நீ.
என்ன அப்ப அம்மா சுடுகாட்டில் தான் இருக்குமாண்ணே?
இல்லைப்பா, மேலூர் பஸ் ஸ்டாண்டில் பாட்டில் பறக்கும்.
மோகினின்னு பேர் வச்சிருக்காங்க எல்லாரும்.
ஓ பேல பயிரை பார்ப்பா.
சரிப்பா
தம்பி மணிகண்டா, வயசுல சின்னாளா இருந்தாலும் மடுவு பெருசு, இங்கே வா.
அண்ணே.
தம்பி தம்பி எப்படி வாப்பா?
இந்த அப்படி சுத்தி வரேன்,
ஏன் போய் சிங்கமுனாரி போயிட்டு வர்றியா?
இதுல வரலாம் ஈஸியா.
ஈசிஆரில் வராத, பைபாஸில் வா. ஐயா,
ஐயா
வயசில் சின்னாளாக இருந்தாலும் உன்னை பார்க்கும்போது எனக்கு அழகர் கோயில் குட்டியான மாதிரியே இருக்கு. நல்லா இருக்கணும், உனக்கு கம்பு கூட்டு மசுறு நல்லா வளரும்.
அப்படி சொல்லு.
எனக்கு ஒரு உதவி செய்வியா?
என்னங்க ஐயா உதவி பண்ணணும்
வெக்கத்தை விட்டு ரோசத்தை விட்டு கேட்குறேன்.
கேளுண்ணே.
அஞ்சு நிமிஷம் வண்டி ஓடுறியா?
என்னது
இவ்வளோ அதிர்ச்சி இந்த காமெடியில் இல்லையாடா.
என்ன அதிர்ச்சியா?
வர வர விஜய் டிவி எபிசோடு மாதிரி ஆயிடுச்சு என் பொழப்பு.
ஏ அப்படித்தான் அண்ணே.
தம்பி, ஒரு உலகத்தில் என் அண்ணன் தம்பிக்கு பொண்ணு கிடைக்கலன்னு சொன்ன எம்கேஆருக்கே அவனை தகடு வச்சுட்டேன்.
என்னண்ணே சொல்ற?
அதான் கேட்டு இல்லை, அப்புறம் ஏன் அங்கே போகிற உதுத்தவன்? எனக்காக ஒரு உதவி செய்வியா? உங்கள் ஊர் பக்கம் ஏதாவது செகநட்டில் பொம்பளை இருக்கா? செகநட்னா ரெண்டு உள்ள தாய், மூணு உள்ள தாய், கழுப்பு களைச்சது, காசை வெட்டி போட்டது, மிளகா அரைச்சி அப்புனது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு கேரக்டர் போடாத பழைய சைக்கிள்கள், ரிப்பனான கிரைண்டர்கள், பெல்ட், அந்த பழைய பிரிட்ஜுகள் ஏதாவது.
இந்த நிலைமை ஆகும்னு உன் நிலைமை நான் நினைக்கவே இல்லை.
ஏன் நீ அதோட கேவலமாக இருக்கியா?
இல்லை இல்லை, கவலைப்படாதண்ணே.
என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்க உங்களுக்கு சந்த சம்மதமா? என் தங்கச்சியை நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா மச்சான்?
ஐயா நீயே இப்படி இருக்காள் ஐயா, ஒரு உண்டை உளுந்தம் பருப்பு மூட மாதிரி. உன் தங்கச்சி எப்படி பாசி பயத்து மூட மாதிரி தான் இருக்கும். ஆள் எப்படி இருக்கும்?
நான் தாங்க அப்படி. என் தங்கச்சி ஆள் அழகா இருக்குங்க.
ஏன் அதை நேமினேஷன் பண்ணீங்களா?
ஆகா அம்புட்டு அழகு, செப்பு சிலை மாதிரி இருக்கும்.
இந்த ஊர் பொ பொம்பளையாள் இருக்காங்களே, இவங்கெல்லாம் என் பொண்டாட்டியை பார்த்து வாயில் அடிச்சுக்கிடுவாங்களா?
ஆ வயிற்றுல பிரண்டையை கொண்டே அடிச்சுக்கிட்டேன் எல்லாரும்.
ஆ
அம்புட்டு அழகுங்க.
ஐயா மேலூர் வேகத்தடம் உண்டை
ம் ஏ சொல்றா புண்டை. ஏ மச்சான்
பாப்பா, உன்னை பார்த்தா கருத இருக்கிற பக்கெட்டு மாதிரி இருக்கு.
என்ன மச்சான்
ஏன்னா கணத்தையுமே ஒரு நாளும் பொய் சொல்ல மாட்டேன், எந்த வீட்லையும் களை வாங்க மாட்டேன். ஏன்னா களை வாண்டான்னா சுற்றி சுற்றி அதே வீட்டில் வந்து நீச்சல் தண்ணி கேட்பேன், புழக்க போட்டுருவாங்க, ஓட முடியாது. உன் தங்கச்சியை கூட்டுவாங்க, சீக்கிரம் வாங்க, நீர்மலை எடுக்கணும்,
இந்தா கூட்டு வரேன். என்னது
நிறமாலை எடுக்கணும். போடா, என் தேவதை வரப்போறா. வருங்கால என் மனைவியை நான் குக்கருக்குள்ளேயே வச்சுக்கிருவேன்.
மச்சான்? என் தங்கச்சி வந்திருக்குங்க.
ஏன் எங்கள் அக்கா தங்கச்சி உரம் சிரிக்குது?
என் தங்கச்சியை பார்த்து
விஜய் டிவிலேருந்து மதுரை முத்து வந்துட்டாரா?
உங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் நடக்க போகுதுன்னு சிரிக்கிறாங்க எல்லாரும். ஆனந்த சிரிப்பு.
என் மனைவி அந்த கீர்த்தி சுரேஷ் அளவுக்கு இல்லாட்டாலும் நயன்தாரா மாதிரி இருக்கணும்னு நான் பதினாறு கோயிலில் காசை வெட்டி போட்டேன். இல்லை நேர்த்திக்கடன் போட்டேன். என் மனைவி அவள் காலுக்கு வைர கொலுசும் தங்க கொலுசும் போட்டுத்தான் அளவு பார்ப்பேன்.
அவ்வளோலாம் வேணாம் மச்சான், வெள்ளி கொலுசு போட்டா போதும்.
ஏன் மச்சான் அந்த காலை எங்கனையே பார்த்துருக்கனே.
என்ன மச்சான் சொல்றிய?
நான் காரில் முன்னாடி சீட்டில் உட்காந்துருப்பேன், பின்னாடி சீட்டில் இதே கால் உளுந்த வடைக்காக எத்துமே.
தூக்கத்துல சொப்பனம் கண்டிருப்பிய போங்க.
ஏலே சொப்பனை கன்றேன் பூச்சி மருந்தை கன்றேன் முண்டை. பேசுவாங்களா அவங்க தங்கச்சி?
பேசுவாங்க மச்சான்.
ஒரு ரெண்டு வார்த்தை பேச சொல்லுங்க, ஈம அடங்க.
அங்கம் பாரு பார்வதி
ஐயோ என் பொண்டாட்டி மேலூர் சந்தைக்கு வரும்போது சந்தை கடைக்காரன் பூரா அழுவேன்.
மச்சான், என் தங்கச்சி பாரு.
பாடுமா
ஆ பார்வதி பார்வதி.
பார்வதியா மொட்டை நாக்கு பயிலலாம்.
அண்ணே.
என்னம்மா என்னைய கூப்பிடாத, மச்சானை கூப்பிடுறா.
அடம்மா
அத்தான்.
இருங்க, என்னமோ கோலப்பொடியில் வலிக்கு விழுந்த மாதிரி சத்தம் வருது என்ன?
என் தங்கச்சி குரல் தான் மச்சான்.
ஓ நைஸா பேச சொல்லுங்க.
நைஸா பேசுமா.
நான் ஈசா பேசவா?
செத்தாண்டா அயல் நாட்டு எதிரி.
கம்மங்கூழ்ல மோரை கலந்து குடிக்காத குடிக்காதன்னு சொன்ன கேட்டியா?
மோரை கலந்துச்சா இல்லை பதினியை கலந்து குருண மருந்தை போட்டு குடிச்சா?
ஐயா பாயாசம் தான் கொண்டோம்.
இப்படி ஒரு தொண்டையை நான் எந்த மாவட்ட பொம்பளைட்டையும் கேட்கலாடா.
என்ன உள்ளே கொண்டு போயிட்டாங்க? பிரேத பரிசோதனைக்கு போயிருக்காங்களா? ஏத்தா சிரிக்கிறிய? பொண்ணு நல்லா தானே இருக்கு.
ஒன்றும் இல்லை.
நான் கட்டிக்கிட்ட அடுத்த வருஷம் அந்த கருப்பனுக்கு ரெட்டை புள்ள தொட்டி கட்டணும். டா கருப்பு அரும்பு குறையக்கூடாதா?
ஐயோ நீங்க திருப்பி கத்தாதீங்க, தங்கச்சி உள்ள ஓடிரும். தங்கம்
தோசை கடை ஓரத்திலே தோசை ஒன்னாங்க
தோசை ரெண்டாங்க.
வாங்க சொன்னே கொஞ்சம் சிஞ்சா சிஞ் அடி பாடி விட்டாக்க வரவல்ல.
சிஞ்சா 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 சிஞ்சா.
குடிய கெடுத்துட்டாங்களடா. மதுரை மாவட்டமே தவறு பண்ணிருச்சாடா. ஆத்தா இந்த தேங்காய் முடிய மூடி வை. என்ன வய பொம்பளடா. ஐயா அப்பா, கிரகத்தை கொண்டு வந்து உளுந்து ஆட்டிட்டாங்களே.
மூடு வருது, பிடிக்க பிடிக்காதம்மா.
சரி நீங்கள் புலகுங்க, வளகாப்புக்கு முடிஞ்சா வாரேன்.
இருங்க மச்சான், நீங்க நினைச்சு ஏன் முறையில் கை வைக்க வாங்க.
இது பேர் என்னடா சொன்ன?
உப்புமா.
பார்வதி என்ற உமா, உமா உமான்னு செல்லம்மா கூப்பிடுவான்.
ஏப்பா அது தலையில் இருந்த முடியை பார்த்தா ஸ்ரீரங்கம் ஆண்டாள் யானைக்கு சீவி இப்படி தாண்டா யூடியூப்பில் போட்டிருந்தாங்க.
என்ன நேற்று தான் அந்த வீடியோ பார்த்தேன் மச்சான். பியூட்டி பார்லர் கூட்டி போனீங்க, ஐயாயிரம் ரூபா செலவு.
எதுக்கு அவன் எதுவும் மாட்டாங்களா?
இல்லைங்க, என் தங்கச்சியை சிகை அலங்காரம் பண்ணி அவ்வளோ அழகுபடுத்தி
நீங்க மண்ட மஸ்தவே பார்த்துட்டு
ஆட நொப்பம் முண்டமைங்களா. ஏலே உள்பாவடைக்கு என்னடா கறி துணியை கட்டிட்டு வந்திருக்கியே? ஆட வீச்சம்படுத்த வயல்களுக்கு வெள்ளரி புஞ்சை வச்சுக்கிட்டு தெரிஞ்சாங்களாண்டே.
அவசரத்தில் வேது.
தாய் பொம்பளை ஆளுகள்லாம் அது முகத்தை பாருங்க தாய். கழனி தண்ணியில் விழுந்த நல்லாவு குட்டி மாதிரி இருக்குது இது. இதுக்கு ஒரு அண்ணே வந்துட்டேன் கிடமாடு மேய்க்கிற மாதிரி. அவன் நெஞ்ச பாரு பலாக்கட்டை மாதிரி.
எங்க அண்ணன் நெஞ்ச பாருங்க. அப்புறம்
ஆயிரம் தான் இருந்தாலும்
ஐயோ
இல்லை ரெண்டு பேர்த்தையும் திருகிட்டு அடிக்க போனேன். இப்போ
பூசி தொலைகிறா
உப்புமா
ஆஹா உப்புமா என்னை தப்புமா.
ஏ இரசடிக்காம பேச முட்டேன்.
அப்ப ஒரு தாவாரத்தை போடுங்க. ஹலோ
ஏலே இந்த ஆம்பளைகளுக்கு பூரா நான் பன்னெண்டு வருஷத்துக்கு பொண்டாட்டி நினப்பே வராது.
ஏன் ஏன் ஞாபகமா இருக்குமா?
போய் பொண்டாட்டியை தொடும்போது நீ தான் நிற்பாய். காக்காய்க்கு மீனில் குருணை மருந்து வச்சது மாதிரி.
மச்சான். வருஷத்தை போ வச்சுக்குவோம்.
ஏய் முத உங்கள் இதை போச்சுக்கிறோம்.
No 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 no
என்ன தங்கச்சி
ஏன் ஏன்
மேரேஜ் இஷ்டம் இல்லை. Marriage no no.
மேரேஜா? என்ன மொட்டை நாக்கு
மாப்பிள்ளை படிக்கலையா?
தெரியாது எனக்கு.
மேரேஜ்னா கல்யாணம் மச்சான்.
கல்யாணம் ஏன் வேணாம்ன்றாங்க?
நோ
ஏன்?
இஷ்டம் இல்லை. படிப்பை முடிச்சுட்டு தான் மேரேஜ்.
என்ன படிக்கிறீங்க?
எம்டிஎஸ்.
அது பஸ்ஸு முண்டை எம்பிடிஎஸ் பிஆர்சின்ட்டு.
அண்ணனை அவமானப்படுத்தாதடா தங்கா, கல்யாணத்துக்கு ஒத்துக்க.
அண்ணே அங்க காலேஜில் படிக்கிற இடத்துல என்னை ஒரு பையன் விரும்புறான் அண்ணே.
அவன் இருந்திருக்க மாட்டானே, சர்டிஃபிகேட்டை எரிச்சிட்டு போயிருப்பானே.
உன் சொல்லு கட்டுப்பட்டு நான் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டேன்.
இல்லை, முத காலேஜ் பஸ்ஸில் எப்படிடா ஏற்றுவாங்க? டிரைவர் மேலூருக்கு போகிற போதெல்லாம் நாமக்கல் போயிடுவானாடா.
ஏன்
ஏன்
மச்சான் நீங்க தானேங்க சொன்னீங்க ரெண்டு புள்ள தாய் மூணு புள்ள தாய்.
என்ன மச்சான்? சரி மச்சான், சுடு தண்ணி வர காப்பி போடுறதுக்காக கட்டிக்கிறேன்.
மச்சான்
I love you upma.
தங்கச்சி நீனா I love you சொல்லுமா.
ஆ ஏன் நீ வந்தால் வேண்டாமேனே? அவன் ஜாகிறதுக்கா? ரெண்டு பேரும் வேணா கொண்டு போய் உப்பு கண்ட மாதிரி சுட்டு தின்னுங்க. அதெல்லாம் பார்த்தா அரண்டரண்டு எந்திரிப்பேடா. வா, I love you.
No
மச்சான்
நான் உன்னை கட்டிக்கிறேன் உப்புமா.
அண்ணே,
நீங்க கட்டி
உனக்காக நான் கல்யாணம் சம்மதிச்சிட்டேன்,
இருமா தங்கச்சி,
இல்லை என்ன வய குடும்பம்டா, காலி பைய குடும்பம்.
கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டியாடா?
ஒத்துக்கிட்டேன்.
அண்ணன் மேல உனக்கு அம்புட்டு பாசப்படா தங்கா.
ஐயோ ரொம்ப பாசம்ண்ணே.
இங்க மட்டும் கைய வைக்காத தங்கச்சி.
அண்ணே
ஐயோ ரொம்ப ஒரு மாதிரி இருக்குடா
அண்ணே
லீவு லீவு லெட்டர் தரேன் போறீங்களா?
தங்கச்சி.
அண்ணே
நம்ம குடும்பம் வழக்கப்படி மாப்பிள்ளைக்கு உதட்டோடு ஓடா முத்தம் கொடுமா.
ஆ ஐயோ அதுக்கு நூறு மருந்து வாங்கி கொடுத்துட்டு செத்து போயிடுறேன்.
ஏன்டா தங்கச்சி?
அது ஒரு மகன் இன்னும் அதில் போய் என்னை முத்தம் கொடுக்க சொல்றியே.
ஐயோ சாமி குத்தமாயிரும்டா, அப்பதான் மாப்பிள்ளை தாலி கட்ட முடியும்.
நான் நாண்டுகிட்டு கூட சாவன்னு நினைச்சு அவன் மூஞ்சில
எதுக்கு கயிறு மருந்து எறும்பு சாப்பிச்சு சுற்றி போட்டேன்னு சுத்தி. ஏலே இந்த வசனம் நான் பேசணும்டா. அது உதட்டையும் அது பல்லையும் பாடுறா, கட்டியும் பிள்ளைகிட்ட வெடி வச்சது மாதிரி. அது வந்து என் உதட்டில் முத்தம் கொடுக்க போதா?
ஆமாங்க, முத்தம் கொடுத்தாதான் தாலி கட்ட முடியும்.
வேணாம்.
நீங்க
என்ன சம்பிராயம் மயிர்வாயா?
அது எங்க குடும்பம் வளர்க்கப்படியாது, உங்க குடும்பம் வளர்க்க.
எங்கள் குடும்பம் வழி உதட்டை முன்னாடி வரும்போது செருப்புட்டு அடிப்போம். கொண்டு வர சொல்லுங்க.
நீங்க முத்தம் கொடுத்தா தான் நான் தாலி கட்ட சொல்லுவேன்.
உங்கள் தங்கச்சி சம்மதிக்கலை,
நான் இன்னும் சம்மதிக்கலண்ணே.
ஏன்டா தங்கா?
இது ஒரு முகரை என்னை போய் சம்மதிக்க சொல்லு. சரி உன் மனசுக்காக சம்மதிச்சு முத்தம் கொடுக்க.
முத்தம் கொடுக்க போறீங்களா? இருங்க, நொண்டிச்சாமி கோயில் பூசாரியை மாறிக்கிறேன்.
மச்சான் இங்க வா மச்சான், இங்க வா மச்சான், வானே வானே வா மச்சான்.
எவனுக்கே சம்பளம் கிடையாதுடா.
ஏ துண்டா அவருங்கடா, ஏ வாங்கடா, என் காலை பிடிக்கடா. துண்டவர் துண்டவர் துண்டா அவருப்பா, கழுத்துல தூக்குடா, முத்தம் கொடுக்காம விடுறா, தூக்குடா.
அடே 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 என்ன எரிச்சிருங்க. எவனுக்குமே சம்பளம் கிடையாது, வெளியே போங்கடா. என்னடா அப்படி ஆயிடுச்சு? நைட்டி ஓட்ட என்னடா அது? ஏலே கொஞ்ச நேரத்தில் விஷம் எடுக்க தெரிஞ்சடா. அது மண்டையும் அதையும் பாருங்கப்பா. கழனி தண்ணியில் விழுந்த ஓனையா மாதிரி இருந்துக்கிட்டு அடே லகடு முண்டை.
அண்ணே மச்சான் எப்ப பார்த்தாலும் மண்டே பாக்குறவருன்னு ஏன்னா
விஜி
என்ன இங்க சத்தம் சத்தம் சத்தம்?
வாடி குழும முண்டை. நீ வரும்போது அப்படியே லாரி திரும்புற மாதிரி இருக்கும்.
என்ன மாமா? யாவ எவ?
நீ எனக்கு இளையதாரம்.
ஆமா எல்லாத்துக்கும் தெரியுமே.
இளையதாரத்தை இங்கே உள்ள பொம்பளையாள் ஊரம் இளைய வடியா இளைய வடியான்னு சொல்லும். நீ எனக்கு இளைய வடியா. இதே அவங்க அக்கா போஸ்ட் மர தேவடியா.
போஸ்ட் மர
இந்த ரெண்டு மரத்தை பார்த்துட்டேன்ல, அதாச்சும் போஸ்ட் மரத்தை வெடியாது.
உன் ரசனையில முட்டையை போட்டு உடைக்க பொம்பளை பிடிக்க வர பொம்பளை வேலி கரெக்டா முட்டைய போய்.
ஆமா, இப்போ ஒன்னே காலி ரொம்ப மோசமா போச்சே.
ஆமா வந்துட்டா பாரு. ஆடி போடி நேர முண்டா ஆடுகாலி முண்டா உள்ள துண்டை கட்டி இருக்கிறவ பொம்பளைய பாரு பொம்பளைய அடுத்த புருஷனுக்கு அலையிற பொம்பளை போடி என்கிட்ட.
ஏ போடி,
இவ ஒரு பொம்பளைன்னுக்கிட்டு
நானாவது நானாவது உள்ள தொண்டை கட்டியிருக்கேன், நீ ஒண்ணுமே கட்டாம வந்திருக்கியாடி.
என்ன பாருது எங்க இருக்குன்ட்டு.
யாரு
ஏண்டி பொம்பளை தானே நீனு?
சண்டை ஓட்டேன்னா அரைஞ்சு விடுவேன். அப்புறம்
ஏ போடா விசாரிப்பால.
ஏய் என் புருஷனை திட்டினா இழுத்து வச்சு அறுத்து போடுவேன் அறுத்து.
யாருக்கு புருஷன்?
எனக்கு புருஷன் நான் இறுக்கி பிடிச்சி அறுத்து போடுவேன் அறுத்து.
ஒட்ட புருஷன் அறுத்து விடுவேன்.
உமா
குத்துங்க எஜமா குத்துங்க நல்லா.
பூரா சொந்தக்கார ஊரில் வந்து சண்டை ஓட இருக்க அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கியா திருவிழாவுக்கு வந்து.
என்னைய தாண்டா கடிக்க வந்துருவோம், கடிக்குமேனே.
என்ன வீக்கிறோம்?
இல்ல என்கிட்ட தானே வருவான்.
வச்சிருக்கிற பொம்பளை தான் இழுத்து போட்டு குத்துவான், பொண்டாட்டியவா குத்துவான்.
ஆறு அவன் நல்லா அவாட்ட போய் உன் பருப்பு வாங்காது.
வாங்கிட்ட பருப்பு வெந்துரு புழு புழுன்னு
ஆ என்கிட்ட தானே வருவியா, என்கிட்ட தானே வருவியா. இழந்த இடத்துல அம்மா வளர்ந்த மாதிரி என்கிட்ட தானே வருவியா.
பொம்பளை வாங்கு இழுத்து இழுத்து வச்சுக்கிட்டில
ஆறு உன்னை அதுல செஞ்சு போடுவேன், உன்னை நத்து நத்துன்னு தருவேன்.
நல்லா வச்சு குத்து குத்துன்னு குத்தி போடுவேன் குத்து.
அடியா நீ எல்லாம் என் காலால சொல்றியா?
மச்சான், என் தங்கச்சிக்கு கொட்டை தெரியுதுங்க.
நான் வாப்பால கொட்டை.
ஏ அது கொட்டை இல்லைங்க, மிதுக்கம்பழம்.
அது என்னடி அது மினுமினுன்னு இருக்குது?
ஏழை நீ அண்ணன் நான் அவசாரிப்பல. ஏழை ஏழை தங்கச்சியை பார்த்து என்னடா சொல்ற? ஏழை உன்னை அப்படியே நத்து நத்துன்னு திடீர்னு ஏழை ஏழை அவசாரிப்பல. காலத்துக்கு இடத்துல வாங்குறேன்.
பொம்பளை பாரு பொம்பளை அங்கேருந்து வந்துட்டா என்னையும் பாரு விட்டு இதையும் பாருன்னு.
ஏன் ஏன் ஒன்று ஏன் என்ன குறைத்த?
ஏண்டி
என் கையில குறைத்தலா, இல்லை என் காலில் குறைத்தலா, இல்லை என் மண்டையில குறைத்தலா, இல்லை
அதுதான் உங்ககிட்ட இல்லையே அப்புறம் என்ன?
என் புடவையில குறைத்தலா?
ஆமா புடவைய பாரு புடவைய போடி ஆடுகாலி போடி.
எதுல யாரு? ஏன் நீ தாண்டி ஆடுகாலி?
ஏய் மரியாதையை கெடுத்து கெடுத்து.
இந்த வந்துட்டேன், இந்த வந்துட்டேன் ஐயா. ஏழை அவசாரிப்பேலே. ஏழை என்ன போடு இந்த பாடு வருத்துறியா? இந்த ஒத்த பொம்பளை அது யாராவது கேட்குறியா?
எப்படி கேட்பாங்க?
எப்ப விழா கமிட்டியில் வாங்கலை, என்னை அடிச்சு கொண்டே வருவேன், என்னை அடிச்சு கொண்டே வருவேன். ஏன்னா பஸ்ஸு காசு கொடுங்க, மேலூர்ல இறக்கிட்டு வாங்க சாமி.
எத
நான் வந்த இடம் சரியில்லை, பார்த்த இடம் சரியில்லை.
உமா
நான் நல்ல வேண்டான வாங்க பெத்தேன் பிறந்தேன்.
எத
எந்த ஊரில் புருஷனை பொண்டாட்டி இப்படி நெஞ்சோட கட்டி பிடிச்சி பெத்தேன் பிறந்த.
அடி மொட்டா.
இங்கே வர என் பொண்டாட்டி கருப்பனுக்கு முடி இறக்கிட்ட வாடி சிவசங்க போய் மண்டையில் தைலம் தடவும்.
ஏண்டா முடி இல்லாத பொம்பளை தான் வச்சிருக்கியா நீனு? சீ
எனக்காவது மண்டையிலதே மசுறு இல்லை.
யாரும் போடியா கிட்ட பொம்பளை.
நாளைக்கு மேலூர் வட்டம் பூரா பேசும், மேலூர் மாவட்டம் பூரா பேசுவாங்க.
என்ன பேசுவாங்க?
இங்கே வண்ணாமரப்பட்டியில் வந்து ராதாகிருஷ்ணன் என்னாஞ்சான்னு கேட்டா, ராதாகிருஷ்ணன் மதுரை புடுங்கினான்னு
ஆ சீ.
அது மண்டே பாரு, கழுத்திருப்பேன் ஜேவ மாதிரி. தங்கச்சி அபி
அம்மா வாடா வள்ளி பொண்ணு, ஒடியா ஒடியா போலாம்.
வாத்தா வாத்தா.
கிளலங்கிளையே இளமல ஒயிலே
சிங்குனா கடிச்சுனா கடா கடி சிஞ்சுனா கடி சிஞ்சுனா.
சிஞ்சினா கடிச்சினா கடா கடி சிஞ்சினா கடி சிஞ்சினா
எலெலங்கிளியே எலமல வகிலே
அலோல பாடும் அன்னமே கோயிலே
அன்னமே வகிலே படாத வாழ கொடுத்து மான வந்தேனே மாமன் தானே.
குருத்தே மானே
சிஞ்சின்ன கடிச்சின கணக்கடு சிஞ்சின்ன கடு சிஞ்சின்ன சிஞ்சின்ன கடிச்சின கணக்கடு சிஞ்சின்ன கடு சிஞ்சின்ன. முத்து முத்தா பச்சரிசி வச்சது போல பல்வரிசை தொட்டு போட்டா பெண்ணரசி சுட்டது ஏண்டி என் மனசு.
பச்சரிசி பல்வரிசை உமா
தம்மங்க பாட்டு படிச்சே என் ராசா முன்ன பூத்து குலுங்குது ரோசா.
ஏ ராசா.
தம்மங்க
கம்மாங்க பாட்டு படிச்சு என் ராசா பூத்து பூத்து குலுங்குது ரோசா.
பாடுங்குயிலே விளையாடு மயிலே மேடை எடுத்து பாட்டு பாடுங்குயிலே விட்ட குரு தோட்ட குரு உன்னைக்குள் ஒன்னா சேர்ந்துருச்சு.
ஹே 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 ஏழேழங்குயிலே இளமல ஒயிலே அண்ணமே ஒயிலே வாடாத வாழ குருத்தே மானே வந்தே மாவே தானே.
அதுல பாடும் அன்னமே வகிலே உன்னை கண்ணி கன்னி மனோ பொடுது பாரு தேசமெங்கோ உங்களைத்தான் கண்டுபட்டா உள்ளுக்குள் ஏதோ பாசம் பொங்கும். உருண்ட உலகம் என்ன இப்போது நான் உன்னை சேர்ந்தால் போதும் எப்போதும். உருண்ட உலகம் என்ன எப்போது நான் உன்னை சேர்ந்தால் போதும் எப்போதும்.
எப்போது
பாடுங்குயிலே விளையாடு மயிலே மேடை எடுத்து பாட்டு பாடுங்குயிலே உன்னை எண்ணி கண்ணி வச்சே உன்னை விடாம சொல்லி வச்சே. எலெலங்கிளியே எலமல வகிலே அலோலம் பாடும் அன்னமே வகிலே படாத வழக்குறுத்தே மான வந்தேனே மாமன் தானே.
ஒயிலே வாடாத வாழ குருத்தே மானே.
சிஞ்சின்ன கடிச்சின கணக்கடு சிஞ்சின்ன கடு சிஞ்சின்ன சிஞ்சின்ன கடிச்சின கணக்கடு சிஞ்சின்ன கடு சிஞ்சின்ன சிஞ்சின்ன கடிச்சின கணக்கடு சிஞ்சின்ன கடு சிஞ்சின்ன சிஞ்சின்ன கடிச்சின கணக்கடு சிஞ்சின்ன கடு சிஞ்சின்ன.
Hey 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 hey.
சிஞ்சு நக்கடி சினுக்கு சிஞ்சு நக்கடி சினுக்கு நக்கடி குஞ்சு நக்கடி சிஞ்சு.
வேனை கட்டி மாதிரி வச்சுக்கிட்டு என்ன ஆட்டத்தை போட்டீங்களாமா?
அண்ணா வணக்கம்ண்ணா.
நூறு வயசுக்கு நல்லா இருந்தா
ரொம்ப சந்தோஷம். யார் இவங்க?
நான் தாங்க, நான் தான்,
ஐயோ அண்ணா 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 என்னண்ணே என்ன நடக்குது இங்க?
உனக்காக தொண்டிலிருந்து திருக்கவால் வாங்கிட்டு வந்துருக்கு.
திருக்கவாளா? இதுதான் திருக்கவாளா?
நாத்தனா
நாத்தனா எந்த ஐயா அந்த துணியை முன்னாடி கீழே விட சொல்லுங்க.
நான் தான் உங்க நாத்தனா.
எப்படி நாத்தனா?
இவர் ஏத்துனார், நீங்க நாத்தனார்.
அண்ணே உள்பாவடை அது. சி
ஏய் ஏய் ஏய்,
என்னென்ன பாவடை இது?
இது சமைக்கிற கறி துணி.
ஐயோ அடி பாதகத்தை என்னடி எரும மாடு மாதிரி நிக்கிற
நல்லா சுகமா இருக்குந்தா.
எருவு மாடுன்னா நிற்கத்தானே செய்யும்.
முகரைய பாவடை தூக்கிட்டு இருக்க நீ பாருங்க. எனக்கு என்ன சொரிய கொடுத்த மாடு மாதிரி நிக்கிற.
நல்லா இருக்குமா?
மூடு.
இத மூடிட்டேன்.
சிஞ்சு நக்கடி சினுக்கு நக்கடி.
பறை பறை வெட்டிடும் தான்.
ஒண்ணு சொல்ல அண்ணா பறவை இரட்டுவோமா?
ஆமாதான்
ஏ பாம்பா
நாத்தனா நாத்தனா. பாம்புடா மணி என்றா பாம்பா புடிச்சு பாம்பு பாம்பு.
வாய் மூடு வாய் மூடு வாய் மூடு வாய் மூடு.
நாத்தனா.
நல்ல வேலை கூட்டம்லாம் இருக்கும்போது வந்து ஆத்தி
தண்ணியா இருக்கும்.
நல்ல பாம்பு தலைய
நல்லா நல்லா.
ஏய் பாம்பு அடிக்காதேப்பா, பாவா. ஏய் பாம்பு அடிக்காதேப்பா.
நீ வேணா கையில கொண்டு வரியா?
குடு, நான் பாம்பை பிடிச்சிக்கிட்டு.
ஆறு வேகல.
நீ நல்லா அடிச்சு
ஆ தங்கச்சி பார்த்தா ஆலோலோ பார்த்தா.
ஆ அண்ணா பறவை வந்துட்டா இருக்கு. என்னம்மா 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 நாத்தனா நாத்தனா இப்படி கையை பிடிச்சி என்னது? அண்ணே ஐயா அண்ணே அண்ணே இந்த புள்ள கையை என்னமோ பண்ணுதுனே. அண்ணே இந்த புள்ள கையை என்னமோ நோண்டுது.
ஏய் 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 பொம்பளை வசம் போட்டு எங்கே விடுற?
நீ இதுதான் அந்த வேஷமே போடுற
பறவை விரட்டிடுவோமா?
வேட்டுதா
ஆலோலோ ஆலோலோ. என்ன பண்றீங்க இப்ப நீங்க?
ஆ, நான் பாம்பை பார்த்துக்கிட்டு இருந்தேன் வந்து படுக்க
பாம்பை பார்த்துட்டு இருந்தியா?
பக்கத்துல பாம்பு.
படுக்க போட்டு உன்னைய நான் சொல்லலம்மா.
அலோலோ ஹாய்
ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோலோலமே.
ஆலோலமே பாம்பு பாம்பு.
ஏய் ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோலோலமே ஆலோலோ. ஆ ஆ
லா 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 லா.
சின்ன சின்ன சிட்டுகளா செம்பருத்தி கூட்டங்களா பட்டமிடும் நாறுகளா வந்து வந்து பொருங்களா. ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோலோலமே சோலோலமே சோ.
சோ சோ
என்ன அந்த புள்ள போடவே நீ கையில சுத்தி அந்த புள்ளைங்க
மூத்திரத்தை கொடு கொண்டு வர சொல்லியிருக்கேன், பெரிய ஆஸ்பத்திரியில் செக் பண்ணுறது.
அச்சி எதுக்குனே?
அதுக்கு ரெட்டை பிள்ளை வரக்கணும்னு டாக்டர் ஸ்கேனில் சொன்னார்.
பிள்ளைக்கு அப்பா யார்? நீங்களா? அடடடடட.
அந்த பிள்ளை வரக்கம்
அந்த பிள்ளைக்கு பிறந்து இந்த பிள்ளைக்கு இந்த பிள்ளை பிறந்து அப்படியா?
ஏற்கனவே மூத்த வாரிசு இருக்குதா. இந்தா மருமையம் பாரு,
மருமையாக முகரக்கட்டையை பத்தியா, மொழியை பத்தியா, திருட்டு மொழி. ஆத்தாடி ஆந்த நல்லா இருக்கு பேரு.
ஆந்தேன்னு பேர் வச்சிருக்கேன்.
அத்தேன்னு என்ன கூப்பிட சொல்லு.
அந்த அத்தைன்னு கூப்பிடுப்பா.
ஐயா ஐயே ஐயோ ஐயோ.
ஆளுக்கு ஒரு பக்கம் நின்று.
காவலை பார்க்க வேண்டும்.
சரிதான் வெளி மாத்து.
எப்படிப்பட்ட இடம்? தவ முனிகள் வருவாங்கன்னு அப்பா சொன்னாரு.
ஆமா
மதிப்பு குறைவு இருந்தா என்னையும் அழைங்கள் ஆசீர்வாதம் கொடுத்துருக்கு.
அப்படியாகட்டும்.
ஆனாலும் சோ.
சோ
மச்சான், மூத்த மருமையன் பிறந்ததுக்கு தான் சொல்லல, ரெண்டாவது பிள்ளைக்காவது வளகாப்பு எங்க நடத்துவோம்னு சொல்லுங்க. அங்க.
அவன் தலையில் நடத்து.